நம்ம பிராந்தியாங்கரை பெரியாண்டவர் H P GAS ஏஜென்சியில் பிரதம மந்திரி திட்டத்தின் கீழே இலவசமாகவே புதிய கேஸ் இணைப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ மானியம் கிடைக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம பெரியாண்டவர் H P GAS ஏஜென்சியில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு முந்நூறு பயனாளிகளுக்கு வந்து இலவச கேஸ் சிலிண்டர் கொடுக்க போகிறோம் இல்லையா, இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இது வரைக்கும் நம்ம கம்பெனி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி மேலே முதல்ல எங்கள் அன்பு தலைவர் பிவிஆர் வச்சு முதல்ல கொடுத்தோம்.
ஓகே
அடுத்த வருஷம் பிவிஆர் தம்பி விவேக் வச்சு கொடுத்தோம். இப்போ இன்னைக்கு முந்நூறு பேருக்கு இலவச சிலிண்டர் கொடுக்குறோம். இது வந்து நம்ம மாவட்ட திமுக மாவட்ட செயலர் கௌதம் அவர்களும், முன்னாள் எம்எல்ஏ காமராஜ், வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் மறைமலை மற்றும் எல்எஸ்பி பழனியப்பன், ஒன்றிய செயலர் என்எஸ், எங்கள் நண்பர் இவர் புலவர் கணேசன் எல்லாம் வந்திருந்து சிறப்பாக இன்னைக்கு கொடுக்க போகிறோம்.
ஓகே
இது வந்து இந்த திட்டம் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இதுல பயனடையாதவங்க திருப்பி பயனடையணும்னா வர்ற நாட்களில் வந்து தகுதியானவர்கள், இதுவரையிலும் ரேஷன் கார்டில் வாங்காதவங்க வந்து வ- பெற்றுக்கொள்ளலாம். வந்து ரெண்டு நாள் மூணு நாளே கொடுத்துறோம். இப்போ இனிமேல் வர நாட்களில் இன்னைக்கு அப்ளை பண்ணால் மறுநாளே கிடைச்சிரும். இன்னைக்கு முதல் கட்டமாக முந்நூறு பேர் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த ஸ்கீம் இருக்கு. பயன்பெற்று மக்கள் நல்லா பெரியார் கேஸ் வந்து நம்பி வாங்கி பயன்பெற்று.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம கேஸ் ஏஜென்சி வந்து எந்த இடத்துல இருக்குது? இப்போ புது பயனாளிகள் வாங்கணும் அப்படின்னா இப்போ எந்தெந்த ஏரியாவில் இருக்கவங்க நம்ம இதில் வந்து அப்ளை பண்ணலாம் சார்?
நமக்கு வந்து சப்ளைங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பிராந்தியகரம், மூலக்கரை, மேலமருதூர், வடவாதி, தென்பாதி, ஆதிரங்கம், எக்கல், கொன்னலூர் அதெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம சர்வீஸ் ஏரியா.
ஓகே.
பாண்டி கோட்டகம், கீழப்பெருமளூர் நம்ம கொடுக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாராஜபுரம், தலைக்காடு, கரியாப்பட்டினம், உம்பளச்சேரி, வாட்டாக்குடி, தலைஞாயிறு, கொருக்கை, பக்கத்தில் இந்த பாமணி வரலும் நமக்கு இங்கே சப்ளை பண்ணுறோம். இன்னும் எட்டி வாங்கினா நம்ம சப்ளை பண்ணிடுவோம்.
Okay okay.
எங்கேருந்து வாங்க தகட்டூர், மருதூர் எல்லா இடத்துக்கும் கொடுக்குறோம்.
ம்
வேளாண் தாலுகா ஃபுல்லாக கொடுக்குறோம். திருவாரூர் மாவட்டம் எங்கெல்லாம் சப்ளை பண்ணிடுவோம்.
இப்போ அப்ளை பண்ண நினைக்கிறவங்க நேரடியாக நம்ம ஆஃபீஸ்க்கு தானே வரணும்?
நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். ஃபிங்கர் வச்சு அப்ளை, ஆன்லைன் அப்ளிகேஷன் உடனே பெற்றுக்கலாம்.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம ஆஃபீஸ் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள் சார். இப்போ திருத்துறைப்பூண்டி, இப்போ ஆதிரங்கத்துலேருந்து வர்றாங்க, இல்லை கரியாப்பட்டு தான் வராங்க, எந்த இடத்துல இருக்குது?
ஆமாம், திருத்திருப்பூர்லேருந்து திருத்துறைப்பூண்டிலேருந்து தென்பாலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் இருக்குது.
ஓகே
அதுபோல் கரியாப்பட்டினத்துலேருந்து வர பிராந்தியார், அடுத்த கிராமம் பிராந்தியார் தான். எக்ஸாக்டாக லொக்கேஷன் தெம்பாதிலேருந்து ஒரு கிலோமீட்டர்.
ஓகே சார். ஓகே, கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த திட்டம் இருக்குன்னு தெரியாமல் இருப்பாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நாள் கழிச்சு கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த திட்டம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் சார். Thank you.
Thank you.
Ah
இலவச கேஸ் இணைப்புங்கிறது ரொம்ப ப பயனுள்ளதாக உள்ளதான். அது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உள்ளதான்.
ஓகே.
இதை பற்றி எதுவும் ஏன்னா மானியம் ஏறுது, இது நல்ல ஒரு பயன்பாடு எங்களுக்கு.
ம் சரி, ஓகே.
நல்ல வசதி. ஓகே.
ஒரு மாதம் தான் ஆகுது அப்ளை பண்ணி, உடனே கிடச்சிருது.
ம்
இதில் என்ன மாதம் மாதம் மானியமும் ஏறிக்கிட்டு இருக்குது.
ம்
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்குலாம் மா மானியம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நானும் வாங்கிட போகிறேன், எனக்கும் மானியம் கிடைக்கும்.
புதுசாக வந்து கேஸ் இணைப்பு வாங்கணும் அப்படின்னா அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வரணும்?
அவங்களோட Aadhaar, bank passbook, ration card, photo ரெண்டு, செல்ஃபோன் நம்பரு.
Okay ஓகே.
அதுக்கு இல்லாமல் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க குடும்பத்தில் ஆதார் கார்டு கொண்டு வந்தால் போதும்.
ஜாதி சான்று வேணும் அவசியம். இது இருந்தால் உடனே போட்டு கொடுத்துரும்.
இந்த டாக்குமெண்ட் மட்டும் இருந்தாலே போதும்.
வாட்ஸ்அப் இருந்தால் போட்டு கொடுத்துரும்.
ஓகே, இப்போ ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்கள் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வந்து அப்ளை பண்ணலாம் இல்லையா?
இது ஆமாம் ஆமாம், எல்லா நம்பரும் இருக்குது.
ம்
நம்பருக்கு கால் பண்ணால் பதில் சொல்லுவாங்க.
Okay okay sir, okay thank you sir. இப்போ அந்த கேஸ் சிலிண்டர் வாங்குறாங்க அப்படின்னா மாதம் மாதம் அந்த மானியம் கிடைக்கும் இல்லையா? இப்போ அந்த புதுசாக அப்ளை பண்ணி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மானியம் கிடைக்குமா?
ஆமாம், இவங்களுக்கு மட்டும் தான் மானியமே ஸ்பெஷலாக கிடைக்கிது.
ஓகே.
சாதாரணமாக வாங்குறவங்களுக்கு வந்து இருபத்தெட்டு ரூபா தான், வெறும் இருபத்தெட்டு ரூபா தான்.
ம்
இந்த ஸ்கீமில் வாங்குறவங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபா கிடைக்குது. ஒரு சிலிண்டர் எண்ணூற்றி ஐம்பது ரூபானா முந்நூற்றி இருபது ஐநூறுரூவாய்க்கு தான் அவங்களுக்கு போய் சேருது.
ஓகே.
அதனால் இவங்க மானியம் உடனடியாக கிடைச்சிருது. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே மானியம் கிடைச்சிரும். இல்லை பயனுள்ள ஸ்கீமாக இருக்குது.
இப்போ வந்து வாங்குறாங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு மாதமே உங்களுக்கு அந்த மானியம் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் இல்லையா?
ஆமாம், ஒரு ஒரு மாதமாக வாங்குறப்ப மறுபடியும் ரெண்டு நாளே ஏறிடும். மொத்த பணத்தை கட்டி எடுத்தோம்னா முந்நூற்றி இருபது ரூபா உடனே மானியம் ஏறிடும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சம் ஏறிடுது.
சரி சார், Okay okay sir. இந்த வீடியோவை பிரதம மந்திரி திட்டத்தின் கீழே இலவசமாக புதிய கேஸ் இணைப்பு வாங்கன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் மானியத்தில் புதிய இலவச கேஸ் இணைப்பு வாங்கன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.